ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். உங்கள் வீட்டில் வந்து Pregnant ladies இருக்கிறாங்களா? உங்களுக்கு வந்து மூன்று வயசுக்குட்பட்ட குழந்தைகள் இருக்குதா? அதோட வந்து நீங்கள் ஃப்ரான்ஸில் இருக்கிறீங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லி சொன்னால், Le Programme Malin சொல்லி காஃபால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திட்டத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸுக்கும் மூன்று வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கும், அதோட நீங்கள் வந்து ஃப்ரான்ஸில் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. இது வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்களுக்காகத்தான் நான் இந்த வீடியோ செய்கிறேன். தெரிஞ்சாக்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணலாம், தெரியாதாக்கள் வந்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கோ. நீங்கள் புதுசாக வந்து ப்ரெக்னென்ட் ஆகின மாமா இருக்கலாம், இல்லாட்டி வந்து நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு புதுசாக வந்திருக்கலாம். அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவாக இது இருக்குது. வந்து விலை கழிவுகளை கொண்ட கூப்பன்களை உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. மொத்தமாக வந்து இருநூற்றி நாற்பத்தொரு யூரோ விலை தள்ளுபடியான கூப்பன்கள். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற போவே வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட பெபே பிறந்ததுக்கு அப்புறம் மூன்றுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே உங்களோட வீட்டு அட்ரஸுக்கு இந்த கூப்பன்களை வந்து அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் ஆறுலேருந்து இருபத்தி நாலு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் இந்த ஆறு மாதம்னு சொல்லி சொன்னால், குழந்தை வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ண தொடங்கிக்கல தான் நாங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கூப்பன்களை யூஸ் பண்ணி நீங்கள் என்னென்ன பொருள்களை வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கான பால்மா வாங்கலாம், காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடுன்னு சொல்லி மருத்துவராக அங்கீகரிக்கப்பட்ட சாப்பாடுகளை வந்து இந்த கூப்பன்களை வச்சு வாங்கிக்கலாம். காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடுன்னு சொல்லி எல்லா சாப்பாடும் வாங்கிக்கலாம். அதோட வந்து பியூரேட் ஃப்ரீயும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து ஃபார்மசியில் வந்து அலோட் இல்லை. ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் திருப்பி இதில் போய் ரினியூ பண்ணணும்னு சொல்லி ஒன்றும் இல்லை. அது மாதிரி இங்கே நிறைய சலுகைகள் இருக்குது. இது வந்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிகிறது இல்லை. தெரிஞ்சாலும் எப்படி செய்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாத ஆட்களுக்காக நான் இந்த வீடியோ செய்து காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னால், கூகுளில் போய் Le Programme Malin சொல்லி டைப் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து நிறைய சித் இந்த மாதிரி வரும். இதில் வந்து இதை கிளிக் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ள அன்ஸ்கிரியேவுன்னு வரும். இதில் போய் வந்து நீங்கள் அன்ஸ்கிரீ பண்ண வேணும்.
இந்த பேஜில் வந்து கீழே போனீங்கன்னா அன்ஸ்கிரியேவுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ண வேணும். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து எதுக்காக நீங்கள் அன்ஸ்கிரீ பண்ண வேணும், யார் யார் அன்ஸ்கிரீ பண்ணலாம்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு கீழே போனீங்கன்னு சொல்லி சொன்னால் you must இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த பேஜ் வரும். இதில் வந்து உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுக்க வேணும். நொம் ப்ரநொம் கேட்டிருக்கிறாங்க. நொம்மன்ற இடத்துல வந்து உங்களோட ஃபேமிலி நேம் கொடுப்பீங்க. இதை நான் உங்களுக்கு விளங்கணுன்றதுக்காக சும்மா ஃபில்லப் பண்ணுறேன், சிவாண்டு அடிக்கிறேன். அதுக்கப்புறம் பிரணம் வந்து உங்களோட நேம் கொடுக்க வேணும். நான் வந்து நிலாண்டு டைப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் இமெயில் கொடுக்க வேணும். அடுத்தது வந்து திருப்பியும் நீங்கள் மேலே என்ன இமெயில் கொடுத்தீங்களோ அதை வந்து திருப்பியும் இதில் டைப் பண்ண வேணும், நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்குறீங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்க வேணும்.
ஃபோன் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் சுய்வோன் இருக்கிறத கிளிக் பண்ணுவீங்க.
இது வந்து ரெண்டாவது பேஜ். இதில் வந்து உங்களோட அட்ரஸ் போட வேணும். அதில் முதலாவது வந்து நீங்கள் உங்களோட லெட்டர் பாக்ஸில் வந்து என்ன பேர் எழுதி இருக்குமோ, அதாவது நீங்கள் கொடுத்த உங்களோட பேரை விட வேறு ஏதாவது வித்தியாசமான பேர் போட்டிருந்தா அதை நீங்கள் இதில் இதில் டைப் பண்ண வேணும். அதுக்கப்புறம் வந்து கொம்ப்ளிமோ அட்ரஸில் வந்து நிமுரோ கேட்டிருக்கு. அது வந்து உங்களோட அப்பார்ட்மெண்ட் நம்பர் இல்லாட்டி உங்களோட ரோட் என்ன நம்பர் இருந்ததுன்னு சொல்லிச்சுன்னா அதை நீங்கள் டைப் பண்ணுவீங்க. நிமுரோ கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து கீழே வந்து ரூ அண்டு போட்டிருக்கு. ரூ அண்டு சொல்லி சொன்னால் ஸ்ட்ரீட், உங்களோட ஸ்ட்ரீட்டின் நேம் போடுவீங்க. ஸ்ட்ரீட்டின் நேம் வந்து டைப் பண்ணிக்கல வந்து நீங்கள் டைப் பண்ண தொடங்குற லெட்டரில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட்டும் வந்து ஆப்ஷனில் காட்டுவாங்க. நீங்கள் தேவையானதை கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட அட்ரஸை ஆப்ஷனில் இருக்கிறதுலேருந்து கரெக்டாக சூஸ் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி சொன்னால் இந்த கோட் போஸ்டல் வீல் பேஇ எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபில்லப் ஆயிரும். அடுத்தது வந்து ஒத் ஃபேமிலின்றதுக்குள்ள மூன்று கொஷின் கேட்டிருக்கிறாங்க. முதலாவது கொஷின் வந்து நீங்கள் இல்லாட்டி உங்களோட பிள்ளைகள் வந்து ஆரோடு இருக்கிறீங்களேன்னு அதில் மூன்று ஆப்ஷன் கொடுப்பாங்க. தனியாக இருக்கிறீங்க, நீங்கள் கப்பலாக இருக்கிறீங்க, இல்லாட்டி உங்களோட ரிலேட்டிவோடு சேர்ந்து இருக்கிறீங்களேன்னு சொல்லி அதில் உங்களுக்கு எது பொருத்தமோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கொஷின் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்களேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஒரு பிள்ளைக்காக வெயிட் பண்ணுறீங்களா இல்லாட்டி உங்களுக்கு வந்து ட்வின்ஸாக இல்லாட்டி அதுக்கு கூடவான்னு சொல்லி கேட்டிருக்கு. முதலாவது வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் முதலாவது கிளிக் பண்ணுவீங்க.
அடுத்த கொஷின் வந்து பதினெட்டு வயசுக்குள்ளே உங்களோட வீட்டில் வந்து எத்தனை குழந்தைகள் இருக்குன்னு கேட்டிருக்குது.
அதுக்கப்புறம் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாவது பேஜ் வரும். இது வந்து மூன்று வயசுக்கு குறைஞ்ச உங்களோட பிள்ளைகள் பற்றின விவரம். உங்களோட பிள்ளை வந்து ஏற்கனவே பிறந்திருந்ததுன்னு சொல்லி சொன்னால் முதலாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க, தேஜானேண்டு. ரெண்டாவது வந்து பாவங்கோர்னேண்டா இன்னும் பிறக்க இல்லை, ஏற்கனவே பிறந்ததை கிளிக் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து உங்களோட பிள்ளை என்ன நோம் பிரணோம் பிறந்த திகதி எல்லாம் கொடுப்பீங்க. பாவங்கோர்னே என்று சொல்லி அதை கிளிக் பண்ணினீங்களேன்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ள கீழே ஒரு டேட் கேட்டிருக்கு. அது வந்து உங்களுக்கு எப்போ உங்களோட பிள்ளை பிறக்க போகுதுன்னு சொல்லி உங்களோட ஹாஸ்பிட்டலில் கொடுத்த டேட் அதை கொடுப்பீங்க. கொடுத்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் ஓகேண்டா ஸ்வீவும் கொடுப்பீங்க. இல்லாட்டி உங்களுக்கு என்ன ஒரு ஃபோன் இருந்து நீங்கள் அதை அஜுத்தே பண்ண போகிறீங்களா அதில் ப்ளஸ் அஜுத்தேன்னு இருக்கிறத வந்து கிளிக் பண்ணி அதே மாதிரி நோம் ப்ரனோம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து அஜுத்தே பண்ணுவீங்க. அடுத்தது வந்து நாலாவது பேஜ். அதில் முதலாவது வந்து உங்கள்கிட்ட ஏதாவது கோட் இருக்கான்னு கேட்டிருக்குது. இது நீங்கள் ஃபஸ்ட் டைம் பதிகிறன்றபடியாக உங்கள்கிட்ட ஒரு கோட்டும் இருக்காது. அப்போ அதில் வந்து நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து ஒரு கோஷியம் ஃபேமிலியல். அது வந்து உங்களுக்கு காஃபால் ஒரு அத்தத்தோசியம் கொடுப்பாங்க. அதில் இருக்கும் அந்த அமௌண்ட். அந்த அத்தத்தோசியம் வந்து இந்த வீடியோவுக்கு பின்னால் ஆட் பண்ணுறேன், அங்கே இருக்குமென்னு சொல்லி அந்த அமௌண்ட்டையும் வந்து இதில் டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுப்பீங்க. இதில் வந்து ப்ளூ கலரில் இருக்கிற அமௌண்ட் தான் வந்து நீங்கள் அங்கே டைப் பண்ண வேண்டிய அமௌண்ட். இது வந்து உங்களோட அஞ்சாவது பேஜ். இதில் வந்து ஜஸ்டிஃபை பண்ண வேணும். இதுக்கு வந்து நீங்கள் முதல்ல அந்த அமௌண்ட் பதிஞ்சிங்க அந்த அத்தத்தோசியம் வந்து அப்லோட் பண்ணலாம். அந்த அத்தத்தோசியம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களோட சேஎம்யூ அத்தத்தோசியம் அப்லோட் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஏரஸாக எடுப்பீங்களா இருந்தால் அந்த ஃபோ அந்த அத்தத்தோசியத்தை கூட அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணுறப்போ ஃபோட்டோ எடுத்தும் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் வடிவிலையும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்களா ஓகே. லாஸ்ட் வந்து
எல்லாமே ஓகேன்னு சொல்லி சொன்னால் வேலிடே பண்ண வேணும். காட்டுறதுக்காக செய்தபடியாக எனக்கு வந்து கடைசி இதுக்கு போக முடியாது. ஸோ உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வேலிடே பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இமெயில் வரும். அதில் அந்த ப்ளூ கலர் லெட்டர்ஸில் கொடுத்துருக்கிற லிங்கை வந்து கிளிக் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கொள்ளணும். அதில் வந்து எப்பப்போ உங்களுக்கு இந்த கூப்பன் வரும், எவ்வளோ காலம் வரைக்கும் வேலிடுன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம்.
இது வந்து நீங்கள் யார்கிட்ட உதவியும் இல்லாமல் நீங்களே வீட்டில் இருந்தபடி நீங்கள் அப்ளை பண்ண முடியும். வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். உங்களை போல் வேறு யாருக்கும் இந்த வீடியோ தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து வேறு ஏதும் விஷயம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னால் என்னோட வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கிளியரான விளக்கம் தரேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.